விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடக் சோலார் நிறுவனத்தின் கணத்துக்காக மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன் இந்த சைட்டோட லொக்கேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி டு எட்டயபுரம் ரோடு விஜயபுரி என்னும் கிராமத்திற்கு அருகாமையில அமைந்துள்ளது இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்கிறோம் இந்த குறித்த விவரங்களை தொடர்ந்து கவனிக்கலாம் வாங்க இப்போ வீடியோக்குள்ள வணக்கம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருபது வருடங்களாக ஆயில் இன்ஜின் மூலமா விவசாயம் செய்யக்கூடிய இடத்துல இப்ப நம்ம சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுத்துருக்குறோம் விவசாய சோலார் பம்ப் ப்ராஜெக்ட்ல சோலார் பேனல் அமைப்புக்கான ஸ்ட்ரக்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜிஐ மெட்டீரியலால் ஏழு அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்துருக்குறோம் குறைவான சூரிய வெளிச்சத்துலேயும் அதிக பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்தி சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம் இந்த இடத்துல சோலார் பேனல் நானூற்றி ஐம்பது வார்ட்ஸில் எட்டு பேனல் பயன்படுத்தி ப்ராஜெக்ட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்டை ஒரே நாளில் எங்கள் இன்ஸ்டலேஷனை அமைச்சு கொடுக்குறோம் பொதுவாக விவசாய சோலார் வாட்டர் ப்ராஜெக்டில் எல்லா கால சூழ்நிலையிலையுமே சோலார் மோட்டார் மூலமாக விவசாயம் பண்ண முடியுமாங்கிறது எல்லா விவசாயிகளிடத்துலேயும் இருக்கக்கூடிய சந்தேகம்தான் இதற்கான பதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக மழை பெய்யக்கூடிய சில மணி நேரங்கள் மட்டுமே சோலார் வாட்டர் பம்ப் மூலமாக தண்ணி எடுக்க முடியாது மற்ற குறைவான சூரிய ஒளி இருக்கக்கூடிய எல்லா நேரங்களிலுமே சோலார் மூலமாக விவசாயத்துக்கு எந்த இடையூறும் இல்லாமல் தண்ணீர் எடுத்துக்கொள்ள முடியும் குறைந்தபட்சமாக ஒரு நாள் தினத்தில் எட்டு மணி நேரம் தண்ணீர் பாசனம் எடுத்துக்கொள்ளலாம் இந்த இடத்துல ஐம்பது அடி கிணத்துக்கான ரெண்டு இன்ச்சு வாட்டர் டெலிவரி கிடைக்கக்கூடிய வகையில் மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இது எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர் இதில் ஆர்எம்எஸ் மானிட்டரிங் மொபைல் ஆன் ஆஃப் வசதி ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் இது போன்ற வசதிகளோட தான் solar water pump project விவசாய இடத்தில அமைச்சு கொடுக்குறோம் இது கேடெக் சோலார் கூத்த кури கோவில் கோவில்பட்டிக்கு அருகாமையில விஜயபுரி எனும் கிராமத்திற்கு அருகே இந்த இன்ஸ்டாலேஷனை அமைச்சு கொடுத்துக்குறோம் இது போலங்கள உங்களோட விவசாய இடத்தலயும் கிணறு மற்றும் போர்வெல்லுக்கான solar water pump இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்கு தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் நன்றி